இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் தனித்துவமான கைவினைப் பொருட்கள் உருவாகின்றன. இவை வெறும் பொருட்கள் மட்டுமல்ல, கலை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் அடையாளங்கள். இந்தியாவின் கைவினைப் பொருட்கள் உலகெங்கிலும் உள்ள மக்களை கவர்ந்து, நாட்டின் பொருளாதார வளர்ச்சியிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பிரபலமான கைவினைப் பொருட்கள். தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் ஓவியங்கள் இந்தியாவின் கலை உலகில் மிகவும் பிரபலமான ஓவியங்கள். ராஜஸ்தானின் பண்டிக்கர் வண்ணமயமான மற்றும் சிக்கலான வடிவமைப்புகளைக் கொண்ட பண்டிக்கர் ராஜஸ்தானின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிறது. காஷ்மீரின் பட்டு உலகப் புகழ்பெற்ற காஷ்மீரி பட்டு அதன் மென்மை மற்றும் அழகிற்காக அறியப்படுகிறது. வாரணாசியின் பட்டு சாரி வாரணாசியின் பட்டுக்கள் அவற்றின் பாரம்பரிய வடிவமைப்புகள் மற்றும் நேர்த்தியான தன்மைக்காக அறியப்படுகின்றன. கேரளாவின் கைத்தறி கேரளாவின் கைத்தறி துணிகள் அதன் இயற்கை நூல்கள் மற்றும் பாரம்பரிய வடிவமைப்புகளால் அறியப்படுகின்றன. மத்திய பிரதேசத்தின் சவுக்கார் மத்திய பிரதேசத்தின் சவுக்கார் அதன் சிக்கலான வடிவமைப்புகள் மற்றும் பிரகாசமான வண்ணங்களால் அறியப்படுகிறது. மேற்கு வங்காளத்தின் காந்தா மேற்கு வங்காளத்தின் காந்தா அதன் பாரம்பரிய வடிவமைப்புகள் மற்றும் இயற்கை நூல்களால் அறியப்படுகிறது. இந்தியாவிலிருந்து கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள். இந்தியாவின் கைவினைப் பொருட்கள் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகியவை இந்திய கைவினைப் பொருட்களின் முக்கிய சந்தைகளாக உள்ளன. அமெரிக்கா அமெரிக்க மக்கள் இந்திய கைவினைப் பொருட்களின் அழகு மற்றும் தனித்துவத்தை மிகவும் விரும்புகின்றனர். ஐரோப்பா ஐரோப்பிய நாடுகளில் இந்திய கைவினைப் பொருட்களுக்கு அதிக தேவை உள்ளது. ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் இந்திய கைவினைப் பொருட்கள் வீட்டு அலங்காரம் மற்றும் பரிசுகளாக அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. மத்திய கிழக்கு நாடுகள் மத்திய கிழக்கு நாடுகளில் இந்திய கைவினைப் பொருட்கள் மிகவும் பிரபலமாக உள்ளன. தென்கிழக்கு ஆசிய நாடுகள் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இந்திய கைவினைப் பொருட்கள் பாரம்பரிய கலை மற்றும் கலாச்சாரத்தின் அடையாளமாக கருதப்படுகின்றன. தமிழ்நாட்டின் கைவினைப் பொருட்கள் அவற்றின் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் பாரம்பரியத்தால் உலகம் முழுவதும் பிரபலமாக உள்ளன. இந்தியாவின் பிற பகுதிகளைப் போலவே தமிழ்நாட்டிலும் பல்வேறு கைவினைப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பிரபலமான கைவினைப் பொருட்கள். தஞ்சாவூர் ஓவியங்கள் தமிழ்நாட்டின் கலை உலகில் மிகவும் பிரபலமான ஓவியங்கள். இவை தங்களது பிரகாசமான வண்ணங்கள் மற்றும் சிக்கலான வடிவமைப்புகளுக்கு பெயர் பெற்றவை. கஞ்சிரம்பாடம் பட்டு கஞ்சிரம்பாடம் பட்டு அதன் மென்மை மற்றும் பிரகாசமான வண்ணங்களுக்கு பெயர் பெற்றது. இது சேலைகள், துண்டுகள் மற்றும் பிற துணி வகைகளை தயாரிக்க பயன்படுத்தப்படுகிறது. கரூர் ஆயுர்வேத பொருட்கள் தமிழ்நாட்டின் கரூரில் தயாரிக்கப்படும் ஆயுர்வேத பொருட்கள் உலகளவில் பிரபலமாக உள்ளன. இவை இயற்கை மூலிகைகள் மற்றும் தாவரங்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன.
தேன். தமிழ்நாட்டில் பல்வேறு வகையான தேன் தயாரிக்கப்படுகிறது. இவை தங்கள் மருத்துவ குணங்கள் மற்றும் சுவையான சுவைக்கு பெயர் பெற்றவை. கைவினை பொம்மைகள். தமிழ்நாட்டில் பல கைவினைஞர்கள் பாரம்பரிய பொம்மைகளை தயாரிக்கின்றனர். இந்த பொம்மைகள் மரம், களிமண் மற்றும் பிற இயற்கை பொருட்களைக் கொண்டு தயாரிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டிலிருந்து கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள். தமிழ்நாட்டின் கைவினைப் பொருட்கள் உலகின் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. முக்கியமாக அமெரிக்கா, ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் ஆகியவை தமிழ்நாட்டு கைவினைப் பொருட்களின் முக்கிய சந்தைகளாக உள்ளன. தமிழ்நாட்டில் கைவினைப் பொருட்கள் தயாரிப்பு மையங்கள் மற்றும் அமெரிக்க ஏற்றுமதி. தமிழ்நாட்டில் கைவினைப் பொருட்கள் அதிகம் தயாரிக்கப்படும் மாவட்டங்கள். தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் தனித்துவமான கைவினைப் பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன.